நைட்டு ஊற வச்ச ராஜ்மாவை 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா வெந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ராஜ்மா கிரேவிக்கு தேவையானது பார்க்கலாம். 1.5 வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம் தாளிக்கிறதுக்காக. இப்போ மிக்சியில் 1.5 வெங்காயத்தை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் காஞ்சது, எண்ணெய் ஊற்றி காய்ச்சதுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மூணும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது மூணும் போட்டு பொரிஞ்சதும் அடுத்து அரைச்சி வச்ச வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா போட்டு வணக்கினதையும் நல்லா வணங்கினதும் சீக்கிரம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன் நான். கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டு நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதையும் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த ஸ்டேஜ் இல்லாமல் இன்னும் ஒரு அடுத்த ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ் நல்லா பாருங்கள் வணங்கிடுச்சு. அடுத்து நம்ம அறுத்து வச்ச தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கினதையும் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வணக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதையுமே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள், அடுத்து வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து நான் குழம்பு கிரேவி அதிகமாக வரணுன்றதுக்காக ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கினதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். போனதையும் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்ததையும் தண்ணி உங்களுக்கு கிரேவி சப்பாத்திக்கு எப்படி தொட்டு சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா இந்த அளவுக்கு தண்ணி போதும்னு எடுத்துக்கிட்டேன். இதில் 5 விசில் விட்டு வேக வச்ச ராஜ்மா போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் நல்லா இந்த மாதிரி வந்ததையுமே அடுத்து நம்ம பட்டர் போட்டுக்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் டச் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக பட்டர். அடுத்து இது பால், அடுத்து ஹோட்டல் பாலாடை கட்டி. இது நாங்கள் வீட்டில் கலெக்ட் பண்ணுற பாலாடை கட்டி போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி இது இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த ஹோட்டல் ஸ்டைல் டச் கொடுக்கறதுக்காக நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ் க்ரீம் போட்டால். அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா போட்டு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுமே மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இது ட்ரை பண்ணி பாருங்கள், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். கறி குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கறி குழம்பு இல்லைனாலும் இது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கறி குழம்பு பதிலாக இது நல்லாயிருக்கும்.